இன்னைக்கு டிஜிட்டல் மயம், எங்கு பார்த்தாலும் டிஜிட்டல். இன்னைக்கு உலகத்திலேயே அதிகமான டிஜிட்டல் டிரான்சாக்சன் செய்கிற நாட்டில் மூணாவது நாடா நாம் இருக்கோம். எத்தனாவது இடத்துல இருக்கிறோம்? மூன்றாவது நாடாக நாம் இருந்து கொண்டிருக்கின்றோம். யாராவது நம்ம இன்னைக்கு போய் எங்கேயாவது பொருள் வாங்குறோமா? நேரம் மொபைல் இருக்கிறோம், கம்ப்யூட்டரில் உட்காடுறோம், டேப்ல உட்காடுறோம். பூ வேணுமா? பூ ஆர்டர் பண்ணுறோம். சாப்பாடு வேணுமா? சாப்பாடு ஆர்டர் பண்ணுறோம். தண்ணி வேணுமா? தண்ணி ஆர்டர் பண்ணுறோம். குடி தண்ணீர் நான் சொல்கிறது. அதே போல் உங்களுக்கு உணவு வேணுமா? உணவு ஆர்டர் பண்ணுறோம். நம்ம இன்னைக்கு மார்க்கெட்டுக்கு போகிறதே குறைஞ்சிருச்சு. அப்படிப்பட்ட ஸ்டார்ட் அப் நம்மளுடைய டிஜிட்டல் டிரான்சாக்ஷனை நடத்தி கொண்டு இருக்கிறோம். அந்த டிஜிட்டல் டிரான்சாக்ஷன் நமக்கு யார் கொண்டு வந்து கொடுக்குறா? ஒரு டெலிவரி பாய் கொண்டு வந்து கொடுத்துக்கிறாங்க. அந்த டெலிவரி பாய்க்கு எந்த வித அடையாள அட்டை கிடையாது. அந்த டெலிவரி பாய்க்கு ஒரு இன்சூரன்ஸ் ஸ்கீம் கிடையாது. அவர்கள் கிட்டத்தட்ட 1 கோடி அந்த டெலிவரி மேன்கள் பயன்பெறுகிற விதத்தில் அவர்களை நம்மளுடைய பிரதமரினுடைய ஜன் ஆரோக்கியா யோஜனா திட்டத்தின் கீழே அவர்களுக்கு ஆரோக்கிய திட்டத்தின் கீழே இன்சூரன்ஸ் கார்டு கொடுப்பதோடு இல்லாமல் அவர்களை தொழிலாளர் துறையில் இருக்கின்ற அந்த அடையாள அட்டையும் கொடுப்பதற்காக இந்த பட்ஜெட்டில் மிகப்பெரிய ஒரு திட்டத்தை கொடுத்திருக்கிறோம். அதே போல் சென்னை அம்பத்தூர் இண்டஸ்ட்ரியல் எஸ்டேட், அதே போல் நம்மளுடைய கிண்டி இண்டஸ்ட்ரியல் எஸ்டேட், இந்த பக்கம் வியாசர்பாடி இண்டஸ்ட்ரியல் எஸ்டேட், இது மாதிரி பெருங்குடி இண்டஸ்ட்ரியல் எஸ்டேட், இது எல்லாமே சின்ன சின்ன இண்டஸ்ட்ரியல் எஸ்டேட்டினுடைய நிறுவனங்கள். இந்த நிறுவனங்களுக்கு 5 லட்சம் ரூபாயிலிருந்து 10 கோடி ரூபாய் வரலும் நம்முடைய மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் கடன் கொடுக்கும் திட்டத்தை நிறைவேற்றி கொடுத்திருக்கிறார்கள். அதனுடைய இந்த பட்ஜெட்ல மிக முக்கியமான ஒரு மிக அது அரசு பள்ளிகளில் படிக்கிற மாணவர்களை, ஏழை எளிய அரசு பள்ளிகளில் படிக்கிற மாணவர்களை அவர்கள் அறிவியல் ரீதியாக இன்னும் நிறைய கற்றுக்கொள்ள வேண்டும் அப்படின்னு கிட்டத்தட்ட ஒரு 5 வருஷத்திற்கு 50,000 அரசு பள்ளிகளில் அடல் டிங்கரிங் லேப், அதாவது அடல் டிங்கரிங் லேப் என்ற அந்த லேபை உருவாக்கி ஏழை எளிய மாணவர்கள் படிக்கின்ற அரசு பள்ளிகளினுடைய தரத்தை உயர்த்துவதோடு இந்த பட்ஜெட்டினுடைய ஒரு மிக முக்கியமாக கோரிக்கையாக இருக்கிறது. அதே போல கிராமப்புறங்களில் இருக்கிற அனைத்து அரசு பள்ளிகள், ஆரம்ப சுகாதார நிலையங்களை பிராட்பேண்ட் கனெக்ஷன் கொடுப்பதற்கு இந்த மிகப்பெரிய இந்த பட்ஜெட்டானது ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதமாக இந்த பட்ஜெட் அமைந்திருக்கிறது. சகோதரர்களே, உங்களுக்கு எல்லாம் தெரியும், நம்மளுடைய விவசாயிகளினுடைய நலன் எடுத்தால் கிட்டத்தட்ட 11 கோடி விவசாயிகளுக்கு நம்மளுடைய மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் நேரடியாக அவர்களுடைய வங்கி கணக்கிலேயே வருடத்திற்கு 6,000 ரூபாய் 3 தவணையாக விவசாயிகளுக்கு செலுத்தி கொண்டிருக்கிறார்கள். ஏன்னா விவசாயிகள் வந்து இப்போ கடன் வாங்கக்கூடாது, விவசாயிகள் போய் கஷ்டப்படக்கூடாது என்பதற்காக அது மாதிரி அவர்களுக்கு ஏற்கனவே அந்த கொடுத்து கொண்டிருக்கின்ற இதில் இப்போ 100 மாவட்டங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டு விவசாயத்தை மேம்படுத்துகின்றதில் ஆஸ்பிரேஷன் டிஸ்ட்ரிக்ட் எல்லாம் தன்தானியா திட்டத்தின் கீழே ஊக்குவிப்பதற்கான திட்டத்தை நம்மளுடைய நிதி அமைச்சர் அவர்களும் நம்மளுடைய மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்களும் ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறார்கள். விவசாயிகளுக்கு கடன் அட்டை 3 லட்சம் ரூபாய் இருந்தது. 3 லட்சத்திலிருந்து 5 லட்சம் ரூபாய். இது யாராருக்கு பொருந்தும்? விவசாயிகள், நம்மளுடைய சென்னை பகுதியில் இருக்கிற மீனவர்கள், அதே மாதிரி ஒரு பால் வளர்த்தவர்கள் இருக்கின்ற அவர்களுக்கு ஒரு ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணால் போதும். நான் வந்து போய் மீனவர் அப்படின்ற ஒரு ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணால் போதும். 3 லட்சமாக இருந்த கிசான் கிரெடிட் கார்டனுடைய அட்டையினுடைய அந்த லிமிட் வரம்பை 5 லட்சம் ரூபாயாக நம்மளுடைய மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் உயர்த்தி கொடுத்திருக்கிறார்கள். இதனால் அதிகமான நம்மளுடைய மீனவர்களும் பால்வளத்துறையில் ஈடுபட்டிருக்கின்ற சகோதரர்களுக்கும் சின்ன சின்ன விவசாயிகளுக்கும் இந்த நிதியானது பயன்படக்கூடியதாக இருக்கிறது. சகோதரர்களே, கடல்சார் வளர்ச்சிக்காக கிட்டத்தட்ட 25,000 கோடி ரூபாய் நம்முடைய மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறார்கள். உங்களுக்கெல்லாம் தெரியுமா, ரயில்வே 2014லிருந்து, 2014க்கு முன்னாடி 2009லிருந்து 2014 அந்த 5 வருஷத்துக்கு ரயில்வேக்கு அப்போ யார் இருந்த ஆட்சியில்? தமிழ்நாட்டுக்கு நான் ஒதுக்குறத சொல்ல வரேன். அப்போ ஆட்சியில் இருந்தது காங்கிரஸும் திராவிட முன்னேற்ற கழகமும் ஆட்சியில் இருந்தாங்க. அந்த 5 வருஷத்துக்கு ரயில்வே துறைக்கு ஒதுக்கப்பட்ட நிதி வெறும் 600 கோடி ரூபாய். 5 வருஷத்துக்கு ரயில்வே துறைக்கு அவர்கள் ஒதுக்கிய நிதி வெறும் 600 கோடி ரூபாய். நாம இந்த சரி வெறும் 800 கோடி ரூபாய். நாம இந்த நிதியாண்டில் மட்டுமே ரயில்வேக்கு ஒதுக்கப்பட்டிருக்கிற தொகை 6,628 கோடி ரூபாய் ரயில்வே துறைக்காக நம்முடைய மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்களும் ரயில்வே துறை அமைச்சர் அவர்களும் நம்மளுடைய நிதி அமைச்சர் அவர்களும் நமக்கு உயர்த்தி கொடுத்திருக்கிறார்கள். இது வந்து கிட்டத்தட்ட 7% நமக்கு உயர்த்தி கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதே போல 2014லிருந்து இப்போ வரல இந்த 10 வருஷத்துல மட்டுமே 2242 கிலோமீட்டருக்கு ரயில் பாதையானது, நம்மளுடைய தமிழ்நாட்டில் இருக்கிற ரயில் பாதையானது மிக மின்மயமாக்கப்பட்டிருக்கிறது. அது 22 ரயில் பாதை திட்டங்கள் ஏற்கனவே பணிகளானது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. சென்னை எழும்பூர்ல நீங்க பார்க்குறீங்க, எவ்வளவு பிரம்மாண்டமாக கிட்டத்தட்ட 800 கோடி ரூபாயில ஒரு விமான நிலையம் எப்படி மிகப்பெரிய ஒரு 1000 கோடி ரூபாயில 2000 கோடி ரூபாயில நாம் உருவாக்குறோமோ அதே அளவுல கிட்டத்தட்ட 800 கோடி ரூபாயில நம்மளுடைய சென்னையினுடைய எக்மோரினுடைய ரயில்வே ஸ்டேஷனை நாம் உயர்த்தி கொண்டிருக்கின்றோம். கிட்டத்தட்ட 800 கோடி ரூபாய். அதே மாதிரி சென்னை, எழும்பூர், மதுரை, ராமேஸ்வரம், இந்த 5 ரயில் முக்கியமான, கன்னியாகுமரி, இந்த 5 முக்கியமான ரயில் நிலையங்களை மேம்படுத்துவதற்கு மட்டுமே கிட்டத்தட்ட 1900 கோடி ரூபாய் நம்மளுடைய நிதியிலிருந்து ஒதுக்கி இந்த ரயில்வே நிலையங்களை மேம்படுத்தி கொண்டிருக்கின்றோம். அமிர்த் பாரத் திட்டத்தில் தமிழ்நாட்டில் மட்டுமே 77 ரயில் நிலையங்களை கிட்டத்தட்ட 3000 கோடி ரூபாய் திட்டத்தில் அந்த ரயில் நிலையங்களை தலை சிறந்த ரயில் நிலையங்களாக, சர்வதேச தளத்தில் ரயில் நிலையங்களாக நாம் உருவாக்கி கொண்டிருக்கின்றோம்.